ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிப்ஸ் பார்ப்போம். நம்ம சகப்பு கொய்யா வந்து நல்லா ஹைட்டாக போயிட்டு இருந்தது. அதை நான் என்ன பண்ணேன், நிறைய இலைகள்ங்க இப்போ எல்லாமே காய் முடிஞ்சிடுச்சு. ஸோ காய் முடிஞ்சதுனால நான் வந்து இதை வந்து என்ன பண்ணலாம், நிறைய இலைகள் இருக்குது, நம்ம தொட்டியில் வைக்கிறோம், இந்த அளவுக்கு தொட்டியில் தானே வைக்கிறோம். அதனால் இதை வந்து நம்ம கொஞ்சம் இலைகள் எல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா நல்லா பூ இறங்கும் அப்படின்ட்டு வச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்ட வேணா அதில் துளுத்து உடனே பூ வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போது ஃபுல்லாகவே துளுக்க ஆரம்பித்து நம்மளுக்கு பூ வைக்க ஸ்டார்ட் ஆகும். கட் பண்ணி விட்ட உடனே இங்கே இருக்கிற புது துளிர்லேருந்து பூக்கள் வந்துருச்சு. அதனால் இலைகள் நிறைய இருக்கும் போது அதுக்கே சத்து போயிடும். நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், துளுக்குதா, புது துளிர் வருது பாருங்கள், தெரியுதுங்களா? இதெல்லாம் புதுசு. கட் பண்ணி விட்டோன்னா புதுசாக வந்து இப்போ நம்மளுக்கு நிறைய காய் ஸ்டார்ட் ஆகும். இப்போ நான் இதுலேருந்து நிறைய காய் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது. இந்த ஒரு காயும் பழுத்துடுச்சு. பழுத்துடுதுன்னா எனக்கு வெள்ளையாக ஆகுங்க. இப்போ பாருங்கள், அழுத்துனா நம்மளுக்கு அழுந்தம் பாருங்கள். இப்போது நம்ம இது பண்ணும் போது கையோடு வந்துடும். இப்போ இது பழுத்து முடிஞ்சிடுச்சு. இது கலர் பார்த்திங்கன்னா தெரியும், சூப்பராக எப்படி இருக்குது, நல்லா பழுத்த பழம் இருக்கிற பழுத்தா மாதிரி. இப்போ பாருங்கள், அழுத்துனா அழுந்துதா? ஸோ பழம் பழுத்துச்சு, வாசனை வரும். நீங்கள் இந்த மாதிரி தொட்டியில் வளர்க்கும் போது கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்திங்கன்னா செடிகள் வந்து சூப்பராக வரும். நான் இந்த செடியும் அப்படி தான் கட் பண்ணி விட்டேன். க்ரோத் சூப்பராக வருது, காய் நிறைய வச்சுருக்கு. அந்த மாதிரி எல்லா செடியுமே நம்ம கட் பண்ணி விடும்போது சூப்பராக வரும். நம்ம அடுத்தது இங்கே மல்பரி பார்க்கலாங்க. மல்பரி வந்து இது வரைக்கும் 2-3 தடவை காய் அறுவடை பண்ணிட்டேன். ஆனாலும் எவ்வளோ காய் இருக்குது பாருங்களேன். இந்த காய் வந்து இப்போ தெரியுதா? எல்லோ கலரில் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நல்லா பழுத்துருக்குன்னு அர்த்தம். நல்லா பழுத்ததுனால இது கொட்ட ஆரம்பிச்சிடுங்க, நம்மளுக்கு கொட்ட ஆரம்பிச்சிடும். இப்போது இது இப்போ எடுத்திங்கன்னா எப்படி இருக்குது, எவ்வளோ நீட்டு இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இதில் எல்லாத்துலேயுமே காய் இருக்குது. இப்போது இதுலேயும் அவ்வளோ காய் வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் எடுக்கணும். இது வந்து நல்லா டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, பயங்கர டேஸ்ட்டு. இன்னும் காய்கள் நிறைய பிஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே ஃபுல்லாக லைன் நம்ம திராட்சை மாதிரி தான் இது கொத்து கொத்து கொத்தாக வைக்கும். அது அடியில் தான் வைக்கும். நம்ம இதையும் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் தான் காய் இறங்குங்க. நம்ம இப்படியே விட்டோம்னா காய் இறங்காது. ஆனால் ஒரு பூ பழம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும்.
அதுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்தாதான் அது அடுத்த திரும்ப நல்ல ஹெல்த்தியான. நான் ஒரு இதில் ஒரு 3 மாதம் விட்டேங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தினால நான் 3 மாதம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்தனால நிறைய காய் நல்லா ஹெல்த்தியாக பழம் நல்ல பழமாக கொடுத்தது. நிஜமாகவே நிறைய பழம். இப்போ இதில் அறுவடை எடுக்கணும். எல்லாமே கீழே கொட்ட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி மாடிக்கு வந்து இப்போ நான் இதெல்லாம் சாப்பிட்ருவேன் இங்கேயே. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அறுத்து உடனே சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மரம் ஒருத்தங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, எவ்வளோ பெரிய கண்டெய்னரில் வச்சுருக்கீங்க? இது ஒரு 4 வருஷத்து மரங்க. இப்போ வச்ச மரம் கிடையாது. இந்த மல்பெரி மரம் 4 வருஷம் ஆயிடுச்சு. இது இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பேரல் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து கட் பண்ணி வச்சேன். ஏன்னா இது பழம் ஒன்று சாப்பிட்டு பார்த்த உடனே எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. பயங்கர இனிப்பினால் சரி இதை நம்ம நல்லா கொண்டு வரணுன்றதுனால அப்போ இருந்தது இது. அதனால் கட் பண்ணி இதில் வச்சுட்டேன். அதனால் இதனுடைய ஃபுல் வியூ பாருங்கள். இந்த செடி இவ்வளோ பெரிய செடியாக தான் இருக்குது. நல்லா பெருசாக வந்துருச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பெரிய பெரிய கண்டெய்னரில் வைக்கும் போது அதுக்கேற்ற ஈல்டு தான் நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம எந்த செடி எவ்வளோ அளவுக்கு வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற ஈல்டு தான் நம்ம மாடியிலேருந்து நம்மளுக்கு அறுவடை கொடுக்குங்க. இதுன்னு கிடையாது, பூக்களும் அப்படித்தான், காய்களும் அப்படித்தான். எவ்வளோ அளவுக்கு நம்ம பெரிய இடம் கொடுக்குறோம், எவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு அது ஃபுட்டு கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து காய்கள் அறுவடை கொடுக்கும். நான் வந்து மாடியிலே இந்த மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணுறேன். எல்லாம் கையோட கையோட சூப்பராக பழுத்தாச்சு. அதனால் நல்லா வந்துட்டாங்க. சூப்பராக பாருங்க, ஃபுல்லாக அழகாக இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அறுத்துட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே எவ்வளோ காய் அறுக்கிறேன்றத. காயின்றேன் பழம் அந்த மாதிரி தாங்க. மல்லிலாம் கூட கொஞ்சம் பெரிய கண்டெய்னரில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு முழங்கணக்கில் பூக்கு கொடுக்கும். நான் முல்லையெல்லாம் கூட தான் அப்படி வச்சுருக்கேன். எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா நம்ம ஒரு 2 செடியை வச்சாமே நம்ம நிறைய பூக்கள் அரைக்கலாம்ல, அதுக்கோசரம் தான். அந்த மாதிரி பழங்களும் அப்படி தாங்க. மேலே நிறைய பழம் இருக்குது, நம்ம அறுவடை பண்ணி எடுத்துடலாம் வாங்க. வெள்ளை நாவல் வந்து காய் வச்சுருக்குங்க. இதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பழம், ஒரு கொத்து, பெரிய கொத்து இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கொத்தில் இது பழம் பழுத்து தான் நினைக்கிறேன், பழுத்திருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா கொத்தாவே சூப்பராக. இதில் இந்த பழம் வந்து கொஞ்சம் வெடிச்சிருச்சு பாருங்கள். பார்ப்போம்.
முத்திட்டாங்களா எதனாலும் தெரில, வெடித்து முத்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் நல்லா வெடிப்பு வந்துடுச்சு. இது பழுத்துடுச்சு வெள்ளை நாவல். இதெல்லாம் வந்து நம்ம மார்க்கெட்டில் கூட நம்ம வந்து வாங்கி சாப்பிட முடியாது. நம்ம மாடியில் வந்து சூப்பராக கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் ஸ்டார்ட் ஆகுது. இதில் நிறைய வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அங்கங்கே பூக்கள் வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் பூ. பூ நிறைய ஸ்டார்ட் ஆகிருக்குது. பாப்போம், நம்மளுக்கு அடுத்த தடவை இன்னும் நிறைய காய்க்கும்னு நினைக்கிறேன். இது கூட கொஞ்சம் கட் பண்ணி தாங்க விட்டேன். ஏன்னா கட் பண்ணி விட்டால் இலைகள் கொஞ்சம் சத்துக்கள் எடுக்காமல் நம்மளுக்கு காய் இறங்கணும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் மெச்சூர்ட் பிளான்ட் தான். என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரு 2-3 வருஷத்து செடிகள் தான். அதனால் பெருசாக இருக்கிறதுனால நல்லா நம்மளுக்கு காய் அடுத்தடுத்த சீசனுக்கு கொடுப்பாங்க. பார்ப்போம். மல்பெரி பார்த்திங்களா எவ்வளோ அறுவடை எடுத்திருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நம்ம தட்டு தட்டாக தான் கிண்ணம். ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்துருப்போம் பாருங்கள், ஷார்ட்ஸில் இருக்கும். நிறைய கிண்ணம் நிறைய தான் எடுத்திருப்பேன். இதை இந்த வீடியோலேயே நான் அதை இன்க்ளூட் பண்ணுறேன் பாருங்கள். அதோடு இந்த நம்ம சிகப்பு கொய்யா வெள்ளை நாவல் ஒன்று கட் பண்ணோம் பார்த்திங்களா, அது நல்லா முத்தி வெடிச்சிட்டாங்க. அதையும் வச்சுக்கலாம். இன்றைக்கி பழங்கள் அறுவடை, பூக்களும் சேர்ந்து இருக்குதுங்க. சூப்பரான அறுவடைங்க. ஃபுல்லாக நிறைய பழம். இந்த மாதிரி 2-3 தடவை அறுத்தாச்சு. நிறைய பழங்கள் கொடுத்துருக்குது. இன்னும்
இந்த மல்பெரி இந்த மாதிரி தாங்க நிறைய பழுக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. எல்லோரும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட டேஸ்ட் எப்படின்னா, இந்த குலோப் ஜாமுன் சாப்பிட்டு இதை சாப்பிட்டாலும் இது சக்கரை கொட்டினா மாதிரி தான் குலோப் ஜாமே பீட் பண்ணிவிடும் இது. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. எல்லோரும் இந்த செடியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.